பூமித்தாயை போற்றுதல், மண்ணை மேம்படுத்துதல், விவசாயத்தை நிலைநிறுத்துதல் மற்றும் விளைச்சலை அதிகரித்தல் என்பது மட்டுமின்றி மன தூய்மை மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதையும் நமது பயணமானது உள்ளடக்கியுள்ளது. நம் மனம் பேராசையின்றி, சுயநலமின்றி தூய்மையாக இருந்தால் நிலங்களும் மண்ணும் மாசுபடாமல் இருக்கும். ஆரோக்கியமான நிலங்களை பெறுவதற்கு ஆரோக்கியமான மனங்கள் தேவை. இது ஒரு துணிச்சலான முன்மொழிவு அல்லவா? என்னை பொறுத்தவரை Heartfulness நிறுவனத்தின் உலக தலைமையகமான கான்ஹா சாந்திவனமானது மனிதமும் இயற்கையும் ஒன்றிணைந்து ஒரு நிலையான அமைதி எனும் விருந்தை கொடுக்கும் ஒரு டிஸ்னிலேண்ட் ஆகும். நம் உள்முக அமைதியானது வெறும் காட்சிப் பொருள் அல்ல. அது ஒவ்வொரு உயிரினமும் ஜீவிதத்தின் ஆழ்ந்த அற்புதத்துடன் ஒத்திசைந்திருக்கும் ஓர் உலகத்தை நோக்கிய முதல் படியாகும்.